சமயம் நேயர்களுக்கு வணக்கம். நிலாவுல முதல்ல கால் வச்சது யாரு அப்படின்னு கேட்டா எல்லாருமே வந்து டக்குன்னு சொல்லக்கூடிய பதில், பள்ளி மாணவர்கள்ல சின்ன குழந்தை கூட சொல்லக்கூடிய பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் முதல் முதல்ல நிலாவுல கால் வச்சாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இப்போ ஆஹ் இது அறிவியல் ரீதியான ஒரு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கு முன்னாடி விண்வெளிக்கு யார் பயணம் செஞ்சாங்க? எட்டு வருடத்துக்கு முன்னாடியே பயணம் செஞ்சதுன்னா ரஷ்யாவுல இருக்கக்கூடிய யூரி கேகரின் அப்படின்றவர் தான் வந்து அவர் நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கு முன்னாடியே விண்வெளியில பயணம் செஞ்சாரு அப்படின்றது நான் அறிவியல் ரீதியாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அறிவியல்ல என்ன சொல்லியிருந்தாலும் சரி, அறிவியல்ல என்ன சொன்னாலும் சரி, அவியல்ல என்ன சொன்னாலும் சரி, அது வந்து ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கோ இல்ல ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை பின்பற்றி வரக்கூடியவர்களுக்கு ஆஹ் வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை மட்டுமே அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் வந்து பாஜகவுல இருக்கக்கூடிய கடைநிலை தொண்டன்ல இருந்து ஆஹ் அங்க இருக்கக்கூடிய மேல்மட்டத்தின் அதிகாரிகள், மேல்மட்டத்துல இருக்கக்கூடிய பதவியில இருக்கக்கூடிய தலைவர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த மாதிரி வேதத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதைத்தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் தான் இப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு நிலவரமாக இருக்கு. இது ஆர் எஸ் எஸ் குள்ள மட்டும் இருந்தா கூட நம்ம வந்து இதை வந்து பெரிய அளவுல நம்ம கவனிக்காம இருக்கலாம். ஆனா பள்ளி மாணவர்கள் கிட்ட இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து தவறான ஒரு விஷயத்த அறிவியலை சார்ந்து இல்லாம வேதம் சார்ந்த ஒரு விஷயத்த வந்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையில சரி அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. இப்போ சமீபத்துல தேசிய விண்வெளி நாள் அன்னைக்கு ஹிமாச்சல்ல இருக்கக்கூடிய நவோதயா பள்ளியில மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய Anurag Thakur அவர்கள் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. அது பெரிய அளவுல சர்ச்சையாயிருந்தது. அந்த வகையில முதல் முதல்ல நிலாவுல கால் வச்சது யார் அப்படின்னு சொல்லி இந்த பள்ளி மாணவர்கள் கிட்ட கேட்டோடனே மாணவர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு சிரிச்சுட்டே பதில் சொன்ன அவர், நீல் ஆம்ஸ்ட்ராங் கிடையாது, முதல் முதல்ல நிலாவுல கால் வச்சது அனுமன்ஜி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய பாரத நாட்டினுடைய பெருமையை பின்தங்க வைக்கிறதுக்காகவே மேலை நாட்டவர்கள் செஞ்ச சதி அப்படின்றதான் வந்து அந்த இடத்துல மாணவர்கள் மத்தியில வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் கால் வைக்கல, அனுமன்ஜி தான் கால் வச்சாரு அப்படின்றத வந்து வேதத்தின் அடிப்படையில ஆர் எஸ் எஸ்ல தனக்கு என்ன கத்துக் கொடுத்தாங்களோ அதை வந்து அந்த இடத்துல சொல்லிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து எல்லாருடைய கேள்வியாகவும் இருந்தது. பல விமர்சனங்களுக்கு உண்டாச்சு இந்த கருத்துக்கள். இந்த இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி, கல்வித்துறையிலுமே வந்து எல்லாருமே வந்து மேற்கத்திய நாடுகள்ல என்னென்ன சொல்லி தராங்களோ, என்னென்ன வந்து பூத்திருக்கிறாங்களோ அதை மட்டுமே வந்து பாடமாக படிக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி ஆசிரியர்களும் சரி, பள்ளியில இருக்கக்கூடிய மாணவர்களும் வேதத்துல என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதையும் கத்துக்கணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. ராமாயணம் கதையில வர்ற மாதிரி அனுமன் தான், அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு இலங்கைக்கு சீதையை பாக்குறதுக்காக போனாரு அப்படின்ற மாதிரி ராமாயணத்துல வந்து குறிப்பிட்டிருக்கோம். அந்த அடிப்படையில தான் ஹனுமன் தான் முதல் முதலுக்கு விண்வெளிக்கு சென்ற விண்வெளி வீரர் அப்படின்ற மாதிரி வந்து Anurag Thakur வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்படி வேதத்தை அடிப்படையா வச்சு எல்லாமே உண்மை அப்படின்னா வேதத்துல சொன்ன எல்லாமே உண்மைன்னு ஏத்துப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த வகையில அஸ்வமேத யாகம் அப்படின்ற ஒரு யாகத்தின் வழியாக தான் கோசலைக்கும் குதிரைக்கும் பிறந்தவர் ராமர் அப்படின்றத வால்மீகி ராமாயணத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்படி ராமாயணத்தை குறிப்பிட்ட இந்த ஒரு விஷயத்த Anurag Thakur ஏத்துப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. ஏன்னா வேதத்துல சொன்ன ஒரு விஷயத்த வச்சுதான் நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து விண்வெளிக்கு போன முதல் வீரர் இல்லை அப்படின்ற குறிப்பிடக்கூடியவர். அடுப்போ நீலா நிலாவுல போன நிலாவுல முதல் முதல்ல கால் வச்சது வந்து அனுரா ஹனுமன் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்த வந்து ஏத்துப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. வேதத்துல அவங்களுக்கு எது தேவையோ அதை ஏத்துக்கிற மாதிரியும், எதை வந்து புறக்கணிக்கிறாங்க, எதை ஆஹ் வால்மீகில சொன்ன விஷயங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களே வந்து ஒரு எது தேவையோ அதை எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு எது தேவையில்லையோ அதை நிராகரிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தான் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த சம்பவங்கள்லாம் நடந்து இதுக்கு பல விதமான விமர்சனங்கள் வந்ததுக்கு பின்னாடி இதே சம்பவத்தின் மாதிரியே வந்து வேற ஒரு விஷயம் வந்து வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவராஜ் சிங் வந்து குறிப்பிடுறாரு. ஐஐஎஸ்இஆர் போபால்ல அவங்களுடைய பட்டமளிப்பு விழாவுல பேசிய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு, பண்டைய இந்தியாவுல ஏற்கனவே விமானமானது இருந்துட்டு இருந்தது. ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ இந்தியாவுல வந்து விமானங்களும் ட்ரோன்களும் இருந்தது. புஷ்பக விமானம் வந்து ராமாயண காலகட்டத்திலே இருந்தே வந்து இருந்தது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்தை பொறுத்த வரைக்குமே ரைட் பிரதர்ஸ் எல்லாம், அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து சொல்றதுக்கு முன்னாடியே இந்தியாவுல புஷ்பக விமானம் இருந்தது, ராமாயணத்துல குறிப்பிடப்பட்டிருக்குன்றத வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுவும் வந்து பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா ராமாயணத்துல குறிப்பிடப்பட்ட மாதிரிதான் அனுமன் நிலாவுக்கு போனாது, முதல்ல போனது நிலாவுக்கு போனது அனுமன் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், ரைட் பிரதர்ஸ் விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து புஷ்பக விமானம் இருந்தது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த வகையில சரி, இதெல்லாம் வந்து நான் ஆஹ் மாணவர்கள் மத்தியில எந்த மாதிரியான கருத்துக்களை வந்து நீங்க புகுத்துறீங்க அப்படின்ற பல கேள்விகளானது உருவாகுது. இது எல்லாத்தையுமே வந்து விரிவான முறையில கல்வி நிறுவனங்கள்ல மா மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வகையில NCERT புக்ஸ்ல பலவிதமான வரலாற்று திரிபுகளை வந்து சேர்த்திருக்கிறாங்கன்றதுதான் இப்ப முக்கிய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுது. அந்த வகையில NCERT புக்ஸ்ல ஆஹ் அறிவியல் என்ற பெயர்ல யோகா, ரசவாதம், அர்த்த சாஸ்திரம், பஞ்சாங்கம், வேத கணிதம், பகவத்கீதை, சரஸ்வதி நாகரிகம், சாவர்கர், ராமாயண மகாபாரதம் அப்படின்னு சில பகுதிகள்ல ராமாயண மகாபாரதத்தினுடைய சில பகுதிகளையும் வந்து பூத்திருக்கிறாங்க. முஸ்லிம் வெறுப்புகளை வந்து சேர்த்திருக்கிறாங்க. முஸ்லிம் மன்னர்கள் எல்லாருமே வந்து ஒரு கொடுமைக்காரர்கள்ன்ற மாதிரியும், இந்து மன்னர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே நல்ல கொடை வள்ளல்களாக இருந்த மாதிரியும் வந்து NCERT புக்ஸ்ல கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிந்ததுக்கு அப்ப இருந்த முஸ்லிம் லீக் கட்சி தலைவர்கள் தான் காரணம்ன்ற மாதிரி பாதி பாதி உண்மைகளை மட்டுமே வச்சு NCERT புக்ஸ்ல கொடுத்திருக்கிறாங்க. இதன் மூலமாக இந்து மதம் மற்றும் ஆஹ் ஹிந்துஸ்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலைகளை கல்வித்துறை மூலமாகவும் ஆர் எஸ் எஸ் செய்யறாங்க அப்படின்றதுதான் வந்து இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியது இருக்கு. இதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், இதை பேசாம விட்டா இதனால மாணவர்களுக்கு எந்த மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்படி புஷ்பக விமானத்தை வந்து சொல்றாங்க அப்படின்னா ஹிமாச்சலுக்கு போயிருக்கிறாங்க அமைச்சர்கள். ஆனா அவங்க சொல்றாங்க புஷ்பக விமானம் தான் வந்து முதல் முதல்ல கண்டறியப்பட்ட விமானம் அப்படின்றது குறிப்பிடுறாங்க. அனுமன் தான் முதல் முதல்ல பறந்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
அனுமனுக்கு ரெக்கைகள் எதுவுமே கிடையாது, வால் மட்டும்தான் உண்டு. அறிவியல் ரீதியாக பார்த்தா இந்த மாதிரியான பல கேள்விகள், பல சிக்கல்கள் வந்து இந்த விஷயங்கள்ல இருக்கதான் செய்யுது. முதல் முதல்ல கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்ட விமானம் புஷ்பக விமானம்னு சொல்லக்கூடிய அமைச்சர்களே இப்போ ஆங்கிலேயர்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ரைட் பிரதர்ஸ்னால உருவாக்கப்பட்ட அந்த விமானத்தினுடைய அடிப்படையில வந்து இப்போ செயல்ல இருக்கக்கூடிய விமானத்துலதான் பயணிச்சு எந்த ஒரு அடிப்படை எல்லா அடிப்படை வசதிகளும் எல்லா சௌகரியங்களும் கொண்ட விமானத்துலதான் பறந்து ஹிமாச்சலுக்கு போயிறாங்க. மத்த இடத்துக்குள்ள போய் மக்கள் கிட்ட போபால்ல போய் கூட அவங்களுடைய இந்த வேதத்தை வந்து படிங்க, வேதத்துல சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உண்மை அப்படின்றத மாணவர்களுக்கு போதிக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து அவங்க சொல்லக்கூடிய வேதத்துல சொல்லியிருக்கக்கூடிய விமானத்தை வந்து பயன்படுத்தி தான் வந்து பண்றாங்களான்னு கேட்டா அந்த மாதிரி எல்லாம் பல கேள்விகள் வருது. ஆனா நடைமுறையில எது சாத்தியம் இல்லையோ, நடைமுறையில எது உண்மை இல்லையோ அதை மாணவர்களுக்கு போதிச்சுட்டு எது விஞ்ஞானம் மூலமாக அறிவியல் வளர்ச்சி மூலமாக நவீனப்படுத்திருக்கோ அதை வந்து பயன்பாட்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. சோ அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களும் அவங்க செயல்பாடுமே வந்து எவ்வளவு முரணா இருக்கு. சோ இதெல்லாம் அடிப்படையில வச்சு மாணவர்கள் யோசித்து சிந்தித்து இவங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கணும் அப்படின்றதுதான் வந்து ஒரே தீர்வாக இருக்கும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆர் எஸ் எஸ் மூலமாக பரப்பக்கூடிய இந்த போலியான செய்திகளை எல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா மாணவர்கள் மத்தியில அறிவியல் ரீதியாக சிந்திக்கிறதா இருக்கட்டும், பொருள் முனைவோர் பிரச்சாரத்தை வந்து தூண்டுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதன் மூலமாகவே இப்படி அஹ் உண்மைக்கு புறம்பான நடைமுறையில சாத்தியம் இல்லாத ஆதாரமற்ற செய்திகள் மூலமாக இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் முறியடிச்சு மாணவர்கள் கிட்ட ஒரு அஹ் ஒரு அறிவியல் ரீதியான வளர்ச்சி பாதையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இதே இந்த மாதிரியான விஷயங்களை மா மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அறிவு முனைவர்கள், சரு சமூக ஆர்வலர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போய் மாணவர்கள்கிட்ட சேர்க்கறதன் மூலமாக மட்டுமே இந்த மாதிரியான தவறான பிரச்சாரங்களா இருக்கட்டும், இஸ்லாமிய வெறுப்புகளாக இருக்கட்டும், தேசபக்தின்னு சொல்லி ஆஹ் அந்த வெறுப்பை தூண்டுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நிறுத்துவதற்கு அரசியல் ரீதியாகவும் வந்து பல செயல்முறைகள் பண்றதன் மூலமாக மட்டுமே இந்த மாதிரியான தவறான பிரச்சாரங்கள்ல இருந்து மக்கள் ஒரு நல்வழிப்படுத்த முடியும் அப்படின்றதான் இதற்கான ஒரே தீர்வு. வேத காலம்தான் பொற்காலம்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கும் போது மாணவர்கள் அதற்கான ஆதாரத்தையோ இல்ல மாணவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும். சோ இந்த மாதிரியான செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சு கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.